சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நம்ம நாம் குமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானை போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா யூடியூப் சேனலும் பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக நம்ம மட்டும் தான் பாக்கி நினைக்கிறேன். அதனால தான் நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய ரெகுலர் வியூவர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹே என்ன தோழர் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா யூடியூப் சேனலும் போட்டு பொழந்துக்கு இருக்காங்க, நீங்கள் ஒரு வீடியோ கூட போடாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்ம நக்கலாக கேட்டாங்க. அதனால வேற வழியே கிடையாது. இன்னைக்கு நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானை போட்டு பொல பொலன்னு பொழக்க போறான். நம்ம ஒன்றும் குடிகாரன் seeman கிடையாது. சும்மா மைக்கு கிடைச்சோடனே வந்து மேடை ஏறி வாயில வர ஓலாக்கெல்லாம் விட்டு தீட்டுறதுக்கு நம்ம ஒன்றும் குடிகாரன் seeman கிடையாது. அதனால குடிகாரன் சீமானை எப்படி போட்டு பொழக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏதாச்சும் கண்டென்ட் கிடைக்கட்டும், காரணம் கிடைக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதன் அடிப்படையில் ஒரு சூப்பரான கண்டென்ட் கிடைச்சிருக்குது. ஸோ இன்னைக்கு அந்த கண்டென்ட்டின் அடிப்படையில், அந்த காரணத்தின் அடிப்படையில் தான் குடிகாரன் சீமானை போட்டு பொல பொலன்னு பொழக்க போறான். அதாவது குடிபோதையின் உச்சத்தில் குடிகாரன் seeman, அதனை உறுதிப்படுத்திய நிகழ்வு. ஒரு நிகழ்வுல வந்து குடிபோதையினுடைய உச்சத்தில் பேசியிருக்கான். ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதை வச்சு தான் குடிகாரன் சீமானை போட்டு பொல பொலன்னு பொழக்க போகிறான்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக குடிகாரன் seeman என்ன பண்ணியிருக்கான்னா ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்கான். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிடுறேன். என்னடா அது குடிகாரன் சீமானு அவன் இவன் பேசுறியே அப்படின்ற மாதிரி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்க இருக்க தோழர்களாக கேட்பீங்க. எங்க அண்ணங்க அவன் குடிகாரன் சீமானு, எங்க அண்ணன் குடிகாரன் seeman மட்டும் மேடையில் பேசுகிறான் இல்லையா, எங்கள் அப்பன் திருவள்ளுவர், எங்கள் முப்பாட்டன் அவன் இருக்கான், எங்கள் தாத்தன் அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உரிமையில பேசுகிறான் இல்லையா, அந்த மாதிரி நானும் எங்கள் அண்ணனை பாசத்தின் அடிப்படையில் அவனை இவனையும் பேசுகிறேன். அதனால் யாரும் வந்து காண்டாக வேணாம். ஸோ அதனால் நம்ம நாம் கும்பிட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்கான். ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறப்ப விசிகா நிறுவனர் முனைவர் தொல் திருமா இருக்கார் இல்லையா, அவரை வந்து என்ன பண்ணியிருக்கான்னா உரிமையில பேசியிருக்கான். ஒரு சவால் விட்டுருக்கான். ஒரு சவால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் வந்து பொதுத்துறையில் சீட்டு வாங்கி ஜெயிச்சு பாருங்க பார்ப்போம், ஆ நீங்க கேட்டால் கொடுத்துருவாங்களா அப்படின்ற மாதிரி பேசியிருக்கான். இந்தா குடியார பயலே, டேய் குடியார பயலே, விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு சீட்டு வாங்கினாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆறு சீட்டு வாங்கினாரு. ஆறு சீட்ல வந்து இரண்டு சீட்டு வந்து பொது தொகுதி, இரண்டு சீட்டு பொது தொகுதி. அந்த இரண்டு சீட்லையுமே வந்து ரெண்டுலுமே வெற்றி பெற்றாரு. ஒன்னு ஆளூர் சானவாசு, இன்னொரு வந்து எஸ் எஸ் பாலாஜி அவர்கள். நூறு சதவீதம் வெற்றி விழுக்காடு பொது தொகுதியில விடுதலை சிறுத்தை கட்சி தன்னுடைய காலை பதிச்சிருக்குது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நினைக்கிறேன் சட்டமன்ற தேர்தலில். அப்ப தமிழ்நாட்டுக்கே தெரியும் விடுதலை சிறுத்தை கட்சி பொது தொகுதியில் நின்று ஜெயிச்சிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தான் சீட்டு கொடுத்தாங்க அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்கள் எல்லாருக்குமே தெரியும், அனைத்து விதமான அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். ஆனா உனக்கு தெரியல அப்படின்னா நீ போதையில இருக்கிறியா?
நீ போதையில தான் இருந்திருக்க, அதான உண்மை. ஏங்க தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நபர்களும் தெரியுங்க, சாதாரண சாமானிய மனிதர்கள் தெரியுங்க, அகில இந்திய லெவலில் கூட தெரியுங்க. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து நூறு சதவீதம் வெற்றி விழுக்காடு வைத்திருக்கின்றது பொது தொகுதியில் அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய பத்திரிகை கூட செய்திகள் வந்துச்சு. ஆனா உனக்கு தெரியல அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய ஒரு தற்குறியா இருக்கிற. குடியாரன் seeman எவ்வளோ பெரிய தற்குறியா இருக்க. நீ தற்குறிலாம் கிடையாது, போதையில இருந்திருக்க. அதெல்லாம் சொன்னேன். குடிபோதையினுடைய உச்சத்தில் குடிகாரன் seeman உறுதிப்படுத்திய நிகழ்வு. அந்த நிகழ்வுல வந்து நீ சொல்ற Thirumavalavan சவால் விடுற, ஏண்டா கத்துக்குட்டி நீ சவால் விடுற அப்படின்னா அப்ப நீ போதையில தான் இருந்திருக்கான்னு அர்த்தம். இல்ல ஒருவேளை நான் போதையிலலாம் கிடையாதுங்க, நான் தெளிவாக தான் இருக்கிறேன், எனக்கு வந்து விசிக வந்து பொதுத்துறையில் நின்று ஜெயிச்சது வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு நீ சொல்றதாக இருந்தா நீ அரசியல் அறிவில்லாத தற்குறி அப்படின்றத ஒத்துக்க. ஒண்ணு நீ போதையில இருந்திருக்கணும், இல்லாட்டி அரசியல் அறிவு இல்லாத தற்குறியா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீ போதையிலையும் இருந்திருப்ப, அதே வேளை அரசியல் அறிவில்லாத தற்குறியாகவும் இருந்திருப்பன்னு தான் நான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஆளுநருடைய அதிகாரத்தை வந்து நம்ம எப்படி பறிக்க முடியும்? ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஆளுநர் இருக்காரு, ஆர் என் ரவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆளுநர் இருக்கிறாரு. அந்த ஆளுநர் அவர்களுடைய அதிகாரத்தை நம்ம பறிக்கிறதா இருந்தா என்ன பண்ண முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே தீர்மானங்கள் எழுதி என்ன பண்ணுவாங்கன்னா மோடிக்கு வந்து கடிதமாக வந்து அனுப்புவாங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்து கடிதமாக அனுப்புவாங்க. இதைத்தான் பண்ணுவாங்க, இதுதான் புரோட்டோகால். இதுதாமே. இல்லாட்டி வந்து போய் சந்திக்கிற இடங்கள்ல கோரிக்கை தூக்கி முன்னாடி வைப்பாங்க, எங்களுக்கு ஆளுநர் வேணாங்கன்னு வைப்பாங்க. ஆனால் அந்த குடியாரன் seeman என்ன பண்ணான் அப்படின்னா, அவன் சொல்றான், அவர் பிரஸ் மீட்ல சொல்றான், நான்லாம் ஆட்சிக்கு வந்தே வச்சுங்களேன், ஆளுநரை வந்து என்னன்னா வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு சாவியை தூக்கி பையில வச்சுக்கிருவேன். ஏண்டா தற்குறி பையில, அரசியல் அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு? அரசியல் தெரியுமா தெரியாதாடா? ஒரு ஆளுநரை வந்து நீ வீட்டுக்குள்ள வச்சுட்டு கதவை பூட்டிட்டு சாவி எடுத்து வந்துருவேன் அப்படின்னு சொல்றா தான் நீ எவ்வளவு பெரிய ஒரு தற்குறி பயலா இருப்ப, அரசியல் அறிவு இல்லாத தற்குறி பயலா இருப்ப. ஈழத்தை நான் ஒரே நாள்ல போய் நொட்டிட்டு வந்துருவேன், மீட்டு வந்துருவேன் அப்படின்ற ஈழத்தை ஒரே நாள்ல மீட்க முடியுமா? எவ்வளவு பெரிய இரு நாடு சம்பந்தமான ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனை அது. இலங்கை என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாடு, இந்தியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நாடு, இங்கே இவர் வந்து போட்டி போட்டு ஜெயிச்சு படைகள் எல்லாமே திரட்டி போய் ஒரே நாளில் போய் ஈழத்தை நொட்டிட்டு வந்துருவாராமா, மீட்டு கொண்டு வந்துருவாராமா, அது பக்கத்தில் வந்து தமிழ் தேசிய குடியேற்றுவாராமா, ஈழ குடியேற்றுவாராமா. குடியாரன் seeman வந்து பேசியிருக்கான் மேடையில். அதுக்கும் கீழே இருக்க தற்குறி தம்பிகள் எல்லாமே உக்காந்து கைத்தட்டிக்கிறாங்க. அப்ப ஒரே நாள்ல ஈழத்தை மீட்க முடியும் அப்படின்னு சொல்லி நீ சொல்ற அப்படின்னா உனக்கு கை தட்டுறாங்க அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய அரசியல் அறிவில்லாத தற்குறியா இருப்ப. ஒரு இரண்டு நாட்கள் நாடுகளுடைய பிரச்சனை தான் பிரச்சனை. நாமளே ஒருவேளை நாளைக்கு முதலமைச்சர் வந்தோம் அப்படின்னா நாமளுமே வந்து பிரதமர் அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வைக்க வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். இந்த மாதிரி ஈழத்தை நீங்கள் மீட்டு கொடுங்க, அங்கே நிறைய தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்ன மாதிரி நம்ம வந்து பிரதமர் அவர்கள்ட்ட, ஏன்னா இது வந்து இந்திய நாடு என்பது ஒன்றிணைந்த ஒன்றிய அரசு, இப்போ பிரதமர்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம். ஆனால் இவர் நாளைக்கே பிரதமர் வருவாராமா, நாளைக்கே முதலமைச்சர் வருவாராமா, வந்துட்டு ஒரே இரவுல போய் ஈழத்தை ஒட்டிட்டு வந்துருவாராமா. இப்போ நீ வந்து அரசியல் அறிவில்லாத தற்குறியா தான் இருக்க அப்படின்றத அதோட பார்க்க முடியும். இன்னொன்று என்ன சொன்ன நீ, நான் கல்லு குடிச்சு தான் கல்லூரிக்கு போவேன். முதல்ல காலேஜ் படிச்சிருக்கியாடா தற்குறி பையில? காலேஜ் படிச்சா இருந்தா நீ எல்லாம் இப்படிலாம் பேசுவியா?
காலேஜ் படிச்சா இப்படி பேசுவியா? நான் கல்லு குடிச்சு தான் கல்லூரிக்கே நான் போவேன். நான் மட்டும் கிடையாது, எங்க அண்ணனும் கல்லூரி குடிச்சு தான் கல்லூரிக்கு போவார். ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிருக்க நான் பொதுமக்கள்கிட்ட கேட்கிறேன், தாய் தந்தையர்கள்ட்ட கேட்கிறேன். இந்த வீடியோ யாராச்சும் தாய் தந்தையர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய புள்ள குட்டிகளுக்கு டெய்லியும் காலைல ஒரு கிளாஸ் கல்லை கொடுத்து இந்தா கல்லை குடிச்சு கல்லூரி போடா மகனே அப்படின்னு அனுப்பிச்சு விடுவீங்களா? அப்போ வந்து ஒரு போதையுள்ள ஒரு சமுதாயத்தை உருவதற்காக உருவாக்குவதற்காக குடிகாரன் seeman வந்து நான் கல்லு குடிச்சு தான் கல்லூரிக்கு போவேன், ஆனால் என்னை பார்த்து நீங்க எல்லாருமே கல்லு குடிச்சு கல்லூரிக்கு போங்க, போய் தற்கொலையை தெரிங்க, படிக்காம தெரிங்க, இருபத்தி நாலு மணி நேரம் போதையிலே தெரிங்க அப்படின்ற மாதிரி குடிகாரன் seeman சொல்றான். இந்த வீடியோ பார்த்துக்கிற பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் சரி, குடிகாரன் சீமானை காரி துப்பணும், காரி துப்பணும். அப்ப அரசியல் அறிவில்லாத தற்குறி பயலா இருக்கிற நீ, அதான் உண்மை. ஏண்டா விசிகா வந்து இரண்டு தொகுதியில போட்டி போட்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றது தெரியும், பொது தொகுதியை வாங்கி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றது தெரியும். அதுவே உனக்கு தெரியல அப்படின்னா இன்னும் அறபோதில் இருந்திருப்ப நீ, இல்லாட்டி தற்கொலை பயலா இருந்திருப்ப. கரெக்டுங்களா? அப்ப பொதுமக்களை நம்ம தெளிவாக சிந்திக்க வேண்டும். ரொம்ப ஒரு நுட்பமாக பார்க்கறதாக இருந்தால் சாதாரண வந்து இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கும் தெரியுமா? பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் அனைத்து இளைஞர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு துடிப்பு மிக்க பேச்சுகள் தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்களோட வந்து கருத்தியல்கள் இருக்கணும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. வெறும் துடிப்பு மிக்க பேச்சுகள் மட்டும்தான். சும்மா கையை முறுக்கி அப்படியே வந்து ஆ யூயின்னு பேசணும் அப்படின்னா ஒரு ரசிக மனப்பான்மையோடு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பதினெட்டு வயது நிரம்பிய நபர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை ரசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த ஒரு பல்சை பிடிச்சதான் குடியாரன் seeman வந்து வேலை பார்த்துக்கிருக்கான். அதனுடைய வெளிப்பாடுகள் தான் நான் ஆளுநர் கதவை போய் பூட்டிட்டு வந்துடுவேன், நீட்டு கெட்டட் சொல்லிடுவேன், நீட்டு எப்படா தடை பண்ணுவான்னு கேட்டால் நீட்டு கெட்டட் போட்டு சொல்லிடுவேன், நீட்டு கேட்டு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு ஏத்த இறக்கத்தோட பேசுனோடனே பதினெட்டு வயது இளைஞர்கள் எல்லாமே ஓ சூப்பர் ஆஹா ஓஹோன்னு சொல்லி கைத்தட்ட ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ வந்து இந்த பல்ஸ் ரேட்டிங் இருக்கு இல்லையா, பதினெட்டு வயது நிரம்பிய நபர்களுக்கு என்ன தெரியுமோ என்ன லைக் பண்ணுவாங்களோ அந்த ஒரு பல்ஸ் ரேட்டிங்கை பிடிச்சி தான் குடியாரன் seeman பேசுறான். பதினெட்டு வயது நிரம்பிய நபர்கள் யாருமே வந்து ஒரு அரசியல் அறிவு இல்லாத நபர்களாக தான் இருப்பாங்க. அவனுக்கு ஜாதினா என்னன்னு கூட தெரியாது, அவனுக்கு இயற்கையாகவே வந்து ஜாதினா என்னன்னு தெரியாது, நட்பு ஃப்ரெண்டுன்னு தான் பழகுவான். ஆனால் அவன்கிட்ட போய் அவன் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற உணர்வை வந்து தூண்டி விடுற வேலையை பார்ப்பான் குடியாரன் seeman. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் குடிப்பெருமை பேசுங்க, நம்மளாம் ஆண்ட பரம்பரைகள், குடிப்பெருமை பேசுங்கள். குடிப்பெருமை எதுக்குடா பேச சொல்ற? பதினெட்டு வயது நிரம்பிய அந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அங்காளி பங்காளி மாமி மச்சினா பழகி இருப்பானுங்க. அனைத்து சமுதாய மக்களுமே அப்படிதான் பழகுவாங்க. நீ அவங்களுக்குள்ள போய் ஓன் ஜாதிக்குன்னு ஒரு குடிபெருமை இருக்கு நீ பேசு, ஓன் ஜாதிக்கு ஒரு குடிபெருமை இருக்கு பேசு. அப்போ அவன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவானா உட்காந்து பேசுறப்பட்டு எங்க ஜாதி வந்து அந்த காலத்தில் அப்படின்னு இவன் ஆரம்பிப்பான். இவன் என்ன பண்ணுவான், என்ன உங்க ஜாதி ஏன் ஜாதி அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி இவன் ஆரம்பிப்பான். ஆரம்பத்தில் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய ஜாதியை பற்றி பெருமையாக பேசிட்டே இருப்பானுங்க. அது கடைசி எங்கே போய் முடியும், மோதல்ல தான் முடியும். ஸோ அதைத்தான் குடிகாரன் seeman பண்றான். ஸோ பதினெட்டு வயது நிரம்பிய அந்த இளைஞர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உணர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற உணர்வுகளை தூண்டி விட்டு அதன் மூலமாக அரசியல் லாபம் அடைந்து கொண்டிருக்கின்ற ஒரு தற்குறிப்பை தான் குடிகாரன் seeman. அதனால மக்களே, குடிகாரன் சீமானுடைய ஒவ்வொரு பேச்சுகளுமே வந்து அலசி ஆராய்ந்து ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா இவன் கொளுத்தி போட்டுருவான். இன்னைக்கு கூட என்ன பாருங்க, இன்னைக்கு நாட்டில் வந்து என்னமோ நடந்துக்கு இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், குடிகாரன் seeman பற்றி விவாதங்கள் பண்ணியிருக்கோம். இவன் வந்து என்ன பண்றான்னா வந்து டிஃபென்ஸ் பண்ணுறான் டிஃபென்ஸ் பண்ணுறான் கால தாமதங்கள் பண்ணுறான். நம்ம வந்து வேறு விஷயங்கள் நோக்கி கேள்விகள் எழுப்பிவிடக்கூடாது என்பதுன்ற காரணத்துக்காக நீ எனக்கு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முன்னேற விடாமல், அதாவது வேற ஒரு விவாதங்களை நோக்கி மேற்கொள்ள விடாமல் இந்த குட்டைக்குள்ளேயே ஊற வைக்கிறான். அந்த வேலையை தான் குடிகாரன் seeman பார்க்குறான். அதுதான் இவனுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. நீ தேக்கம் பண்ணு, நீ வந்து தேக்கம் பண்ணு, அவனை வந்து ஸ்டே பண்ண வை, என்கிட்ட நெருங்க விடாமல் நீ ஸ்டே பண்ண வை. டம்மி பீஸாக இருப்பான் வில்லன் சினிமாக்களில், வெறும் டம்மி பீஸாக இருப்பான். ஆனால் அந்த வில்லன் நம்ம நெருங்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அவனுக்கு முன்னாடி ஒரு நூறு அடியாட்கள் இருப்பாங்க. நம்ம அவன்லாம் அடிச்சு போட்டு தான் கடைசியில் வந்து வில்லன்ட்ட நெருங்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் என்ன பண்ணுறான்னா மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஆர்எஸ்எஸ் கும்பல் நோக்கி நம்ம கேள்விகள் எழுப்பிவிடக்கூடாது என்ற காரணத்துக்காக இந்த குடிகாரன் seeman என்ன பண்ணுறான்னா அவங்க நெருங்கக்கூடாது என்பதற்கென்ற காரணத்துக்காகவே இந்த மாதிரி தற்குறித்தனமாக பேசி அதனை நோக்கி விவாதங்கள் மேற்கொள்ள வச்சு நம்மளை வந்து என்ன பண்ணுறான்னா கால தாமதங்கள் பண்ணுறான். நம்ம இலக்கை நோக்கி அடைவதற்கு, எதிரிகளை நோக்கி கேள்விகள் எழுப்புவதற்கு கால தாமதங்கள் செய்கின்ற வேலையை தான் குடிகாரன் seeman பார்த்துருக்கான். ஸோ இதுதான் குடிகாரன் seeman சம்பந்தமான இன்னைக்கான செய்தி. ஆனால் அது நம்ம பீஸ் தான், தேவைப்படுற போட்டு அடிச்சுக்கிடுவோம், சரிங்களா என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.